Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு சனி பிரதோஷம், அதோட சேர்ந்த தந்தேராசம் கூட. ஸோ ஒரு தீபாவளியினுடைய ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அழகான வீக்கெண்ட்ல நம்ம இருக்கோம். எல்லாருக்கும் இனிய தீபாவளியினுடைய நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் இன்னையில இருந்தே அமக்கலமா ஸ்வீட் செய்யறது என்ன, பக்ஷணம் பண்றது என்ன, பசங்க பட்டாசு கொளுத்துறது என்ன, ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஃபெஸ்டிவ் மூடோட நம்ம எல்லாருமே இருக்கோம். இன்னைக்கு இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் கிரக நிலைகள்ல. ஒன்று ஐப்பசி மாத பிறப்பு. ஸோ சூரியன் வந்து துலாத்திற்கு மாறிட்டாரு. அண்ட் குரு வந்து அதிசாரமா கடகராசியில இருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு சூப்பரான டே பாருங்க. நமக்கு சனி மகா பிரதோஷம், இன்னைக்கு இரண்டு கிரக பெயர்ச்சிகள், இன்னைக்கு தாந்தேராசு. ஸோ அட்டகாசமான ஒரு நாள்ல நாம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கிறத பார்த்துடலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். திரையோதசியில, அதாவது சந்திரன் வந்து இன்னைக்கு சிம்ம ராசியில இருக்காரு. ஸோ சூரியனும் மாறிட்டார். ஏழாம் இடத்துல புதன், செவ்வாய், சூரியன். துலாத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியை தருவார். அது மட்டும் அல்லாமல் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. அதுவும் ஒரு ஃபெஸ்டிவல் அப்படிங்கும் பொழுதே எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியான ஒரு மூட் இருக்கும். அண்ட் இன்னைக்கு சனி மகா பிரதோஷத்துல கண்டிப்பா நீங்க ஒரு சிவன் வழிபாடோ அல்லது நரசிம்மர் வழிபாடோ செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட் இன்னைக்கு. ரொம்ப வருடம் கழிச்சு, ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸையோ ரிலேட்டிவ்ஸையோ பாக்குற ஒரு அற்புதமான தருணத்தை என்ஜாய் பண்ணலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு சந்திரன் வந்து உங்களுக்கு கேதுவோட சேர்ந்து நாலாம் இடத்துல இருக்காரு. சூரியன் சுக்கிரன் வீட்டுல வந்துட்டாரு. ஸோ சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அருமையான மாதம் இந்த ஐப்பசி மாதம். இன்னைக்கு அதற்கான ஒரு அஸ்திவாரத்தை நாம போடலாம். ஸோ சனிக்கிழமையான இன்று இந்த சனி மகா பிரதோஷத்தில் வியாபாரிகளுக்கு நல்ல தன லாபங்கள் நிறைந்திருக்கும். குரு பகவானும் உங்களுக்கு மூணாம் இடத்திற்கு வந்திருக்காரு. ஸோ அற்புதமான இந்த அமைப்பு வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த அள்ளி கொடுக்கும் அப்படின்வாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு உங்களுக்கு வரக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள், அதாவது தனமாக இருக்கட்டும், தானியமாக இருக்கட்டும், குடும்பத்துல சந்தோஷங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இந்த நாள நீங்க அனுபவிக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு ராசியில் இருந்த குரு பகவான் இரண்டாம் இடத்தில், நாலாம் இடத்தில் இருந்த சூரியன் ஐந்தாம் இடத்தில். ஸோ குடும்பத்துல இன்னைக்கு ஒரு சுப செய்திகள், இல்லை ஒரு முக்கியமான விஷயம் பேசி முடிவெடுக்கிறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசி முடிவெடுக்கிறது அற்புதமான நாளாக அமையக்கூடும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்திலையும் நல்ல உயர்வை பார்க்கலாம். சனி மகா பிரதோஷத்தில் அவசியம் இன்றைய நாளில் தானங்கள் செய்வது மிகவும் நல்லது. ஸோ பசுமாடுகளுக்கு இன்னைக்கு உணவளிப்பதோ அல்லது கோவில்களுக்கு ஏதாவது அரிசி தானம் செய்வதோ சிறப்பு.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார். இன்னைக்கு குரு பகவான் உச்சம் பெற்று புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ரொம்பவுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் இன்று கைகூடும். மனதிற்கு திருப்தியான ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்று சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான ஒரு நாளாகவும் இருக்கும். சூரிய பகவானின் மாற்றம் இன்று குடும்பத்தில் உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் மற்றும் இந்த நாளில் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகளும் வசூலாகும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படும். சூரிய பகவானின் மாற்றம் கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனதிற்கு பாரமாக இருந்த விஷயங்கள் குறையும். ராசியில் சுக்கிரனும் ஏழாம் இடத்தில் சனியும் இருப்பது குபேர யோகத்தை கொடுக்கும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மனைவி மூலமாகவோ கணவன் மூலமாகவோ சொத்து பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்கள், சூரியன் உங்கள் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். சூரிய பகவானின் இந்த சஞ்சாரம் மனதிற்கு ஆறுதலை தரக்கூடியதாகவே இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குரு பகவான் பாக்கியத்திற்கு வந்திருப்பதும் மற்றும் சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் வருவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மனதிற்கு நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷமும் வரக்கூடிய காலமாகவே அமையும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு வருவது சத்ருக்களினால் சில உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. லாபத்தில் வந்திருக்கக்கூடிய சூரிய பகவான் புதன் செவ்வாயுடன் இருப்பது தனுசு ராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் வெற்றியை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. கூட இருந்த நட்புகள் மற்றும் கூட இருந்த உறவினர்கள் மூலமாக இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபங்கள் உண்டு. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். குடும்பத்திலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பெரிய அளவுக்கு எந்த விதமான தொந்தரவுகள் இல்லை என்றாலும் இந்த மகர ராசி நேயர்களுக்கு இன்று சில குழப்பங்கள் வந்து போகலாம். சனி மகா பிரதோஷத்தில் இன்று நரசிம்மரை வழிபாடு செய்வது நல்லது.
கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். பல மாதங்களாகவே இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் மற்றும் விசாரணைகளுக்கு இன்றைய நாளில் நல்ல தீர்வுகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் தீரும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு சூரியனினுடைய மாற்றம் ஒரு பெரிய மாறுதலை உங்கள் குடும்பத்தில் உருவாக்கும். குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுவதும் மற்றும் சூரிய பகவான் இன்று எட்டாம் இடத்தில் மாறுவதும் உங்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளால் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே அமைகிறது.